நாம ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும், முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணி காத்துக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்னடா இது, இந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, பேசாம இதை விட்டுறலாமா அப்படின்னு பின்வாங்க யோசிச்சுட்டே இருப்போம். அப்படி யோசிச்சுட்டு இருக்க ஆளா நீங்க? கதை உங்களுக்கானதுதான். ஒருத்த பாலைவனத்துல நடந்து போயிட்டே இருந்தான். அவனுக்கு தண்ணி தாக எடுத்துதான். எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா அப்படின்னு தேடினானா. தூரத்துல ஒரு அடிப்பம்பு இருந்துச்சான். ஓடி போய் பார்த்தானா. அதுல எழுதி இருந்துதான், நூறு தடவை அடிச்சா இதுல இருந்து தண்ணி வரும் அப்படின்னு. இவன் எழுபது தடவை அடிச்சுட்டானா. எழுபது தடவை அடிச்சதுக்கப்புறம் என்னடா இது, எத்தனை வாட்டி அடிச்சாலும் தண்ணி வரல, அப்ப இதெல்லாம் போய் பேசாம விட்டுறலாம் அப்படின்னு பின்வாங்கிட்டு போயிட்டானா. இதை தூரத்துல இருந்து ஒருத்தன் பார்த்தானா. பார்த்துட்டு அவன் கிட்ட வந்து எழுபத்தொன்னாவது தடவை அடிச்சானா. உடனே தண்ணி கொஞ்சமா கசிய ஆரம்பிச்சுதான். இப்போ அவன் நூறாவது தடவை அடிக்கும் பொழுது தண்ணி நிறையவே வெளியே வந்துச்சுதான். முதல்ல ஒருத்தன் எழுபது தடவை அடிச்சு தண்ணி வரல அப்படின்னு விட்டுட்டு போனவன் கூட ஒரு அடி அடிச்சிருந்தா அவன் அந்த வெற்றிங்கிற பாதையை நோக்கி நடந்திருப்பான். இதை போலத்தான் நாமும் பல நேரங்கள்ல ஒரு வெற்றியை நோக்கி நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வெற்றிக்கு பக்கத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாம இது நடக்கவே இல்லை, நம்மளால இது முடியாது, விட்டுறலாம் அப்படின்னு பின்வாங்கிடுறோம். அப்படி பின்வாங்காம தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு நடந்தா வெற்றிங்கிற கோட்டை தொட்டுறலாம். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கதை பாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. Thank you.